திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 64வது திருப்பதிகம். தலம் திருமுதுகுன்றம், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். தேவா சிறியோம் பிழையை பொறுப்பாய் பெரியோனே, ஆவா என்றங்கடியார் தங்கட்கு அருள் செய்வாய். ஓவா உவரி கொள்ள உயர்ந்தாய் என்று ஏத்தி மூவா முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றே. எந்தை இவன் என்று இரவி முதலாயிறைஞ்சுவார் சிந்தை உள்ளே கோயிலாக திகழ்வானை மந்தி ஏறி இனமாம் மலர்கள் பல கொண்டு முந்தி தொழுது வணங்கும் கோயில் முதுகுன்றே. நீடும் மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தை உள்ளே திகழ்வானை பாடும் குயிலின் அயலே கிள்ளை பயின்று ஏத்த மூடும் சோலை முகிழ்தோய் கோயில் முதுகுன்றே. தெரிந்த அடியார் சிவனே என்று திசைதோறும் குருந்த மலரும் குரவின் அலரும் கொண்டு ஏந்தி இருந்தும் நின்றும் இரவும் பகலும் ஏத்தும் சீர் முறிந்து மேகம் தவழும் சோலை முதுகுன்றே. வைத்த நிதியே மணியே என்று வருந்தி தம் சித்தம் நைந்து சிவனே என்பார் சிந்தையார். கொத்தார் சந்தும் குரவும் வாரி கொணர்ந்து உந்தும் முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே. வம்பார் கொன்றை வன்னி மத்தம் மலர் தூவி நம்பா என்ன நல்கும் பெருமானுரை கோயில் கொம்பார் குரவு கொகுடி முல்லை குவிந்து எங்கும் மொய்பார் சோலை வண்டு பாடும் முதுகுன்றே. வாசம் கமழும் பொழில் சூழ் இலங்கை வாழ்வேந்தை நாசம் செய்த நங்கள் பெருமான் அமர் கோயில் பூசை செய்து அடியார் நின்று புகழ்ந்து ஏத்த மூசி வண்டு பாடும் சோலை முதுகுன்றே. அல்லி மலர் மேலயனும் மரவின் அணையானும் சொல்லி பரவி தொடர ஒண்ணா சோதி ஊர் கொல்லை வேடர் கூடி நின்று கும்பிட முல்லை அயலே முறுவல் செய்யும் முதுகுன்றே. கருகும் உடலார் கஞ்சி உண்டு கடுவே தின்று உருகு சிந்தை இல்லார்க்கு அயலானுரை கோயில் திருகள் வேய்கள் சிறிதே வளைய சிறுமந்தி முருகின் பனை மேல் இருந்து நடம் செய் முதுகுன்றே. அரையார் கடல் சூழ் அந்தன் காழி சம்பந்தன் முறையால் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றை குறையா பணுவல் கூடி பாட வல்லார்கள் பிறையார் சடையம் பெருமான் கழல்கள் பிரியாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு பழமலைநாதர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.